ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நெக்ஸ்ட்டு வீக் மாலை போடுறதுனால இந்த வீக் ஃபுல்லாக ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் நான்வெஜ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து ஃபிஷ் குழம்பு. ஸோ ஃபிஷ் குழம்பு அண்ட் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிருச்சு. ஸோ எங்கள் வீட்டில் ஃபிஷ் குழம்பு ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, வாங்க சாப்பிட்லாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று நைட்டு பார்த்திங்கன்னா chapati and chicken gravy chilli செஞ்சுருந்தோம். ஸோ அடுத்து அப்படியே நெக்ஸ்ட் டே வந்து நம்ம அடுத்த ஒரு நான்வெஜ்ஜை செஞ்சு சாப்பிட்றணும் அப்படிங்கிற பிளான்லலாம் வந்து உடனே வந்து நாங்கள் நினச்சோம், சரி ஒரு நாள் விட்டு அடுத்த நாள் மீன் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம். வீட்டில் இருந்துட்டு இல்லை, இன்றைக்கி தான் மீன் மார்க்கெட் இருக்கும், ஸோ நாளைக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஸோ இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. சிக்கன் நேற்று சாப்பிட்ட முடித்து அடுத்த நாளே வந்து ஃபிஷ் எடுத்தாச்சு. ஸோ ஃபிஷ் குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக வைக்கலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் அது குழம்பு கொஞ்சம் அதிகமாக தான் போயிடுச்சு. மீன் குழம்பு அண்ட் மீன் ஃப்ரை, அந்த தலை வால் இதெல்லாம் போட்டு மீன் குழம்பு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன் கொஞ்சம் ஆளு கொஞ்சம் எல்லா எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு பீஸ் வர மாதிரி ஃப்ரையும் பண்ணியாச்சு. ஸோ சூப்பராக அதுக்கு வந்து மெயினாக மீன் சாப்பிடும்போது கம்பல்சரி வெங்காயம் வேணும் இல்லைங்களா? வெங்காயத்தை வந்து தம்பி வந்து சூப்பராக அதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. பார்த்திங்களா, வால் வாலும் தலை அது மட்டும்தான் மீன் குழம்புக்கு போட்டிருந்தாங்க. மற்ற எல்லாமே வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீட்டு மீன் குழம்பு ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் எப்படி இருக்குது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Bye bye.